ஐயா பிக் பாஸ், உங்ககிட்ட சின்னதா ஒரு கோரிக்கை மட்டும் வைக்கிறேன் பிக் பாஸ். ஏன்னா என்னால முடியல. நானும் கடந்த ஒரு ஒன்றரை வாரமா பார்த்துட்டு இருக்கேன், வீட்டுக்குள்ள துஷார் பேர் வந்துகிட்டே இருக்கு ஐயா. சும்மா சும்மா துஷார் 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 துஷார்னா அவன் என்ன அவ்வளவு பெரிய பிளேயராயா? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன். அவன் இந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது சும்மா ஒரு முக்கில உட்காந்துருந்தாயா, ஒன்னுத்துக்கு ஆக மாட்டான். அவன் பேரை பிடிச்சு போட்டு இருபத்தி நாமும் வீட்டுக்குள்ள பேசிட்டே இருக்காங்க ஐயா. எங்களால முடியலையா. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா அவனை வந்து ஒயில் கார்டெல்லாம் விட வேண்டாம். அவனை வந்து நீங்க ஒயில் கார்டை விட வேண்டாம். ஒரே ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ப்ளீஸ் வீட்டுக்கு விடுங்களேன். ஏன்னா அப்பதான் பல பேருக்கான கேம் அடங்கும். முக்கியமா அரோராக்கான கேம் அப்பதான் அடங்கும். சும்மா சும்மா துஷாரு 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 துஷார் இருபத்தி நாமும் துஷார் ப்ரோ, இருபத்தி நாமும் துஷார். இப்படி பேசி பேசி தான் நேத்துக்கான எபிசோட்ல காமு மாமாட்ட அந்த ஒரு அடி வாங்கினாங்க. காமு மாமா அடி பொல பொலன்னு பொழந்தாப்ல. பட் காமு மாமா Aurora ரெண்டு மானம் கிட்டது, அது வேற எதுவும் வச்சுக்கோங்களேன். ஏன்னா காலையில சண்டை போடும், ஈவினிங் ஆனா அங்க உட்காந்து உரசிட்டு உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது, எப்பவுமே நான் உன்னை பார்த்தா சிரிச்சிருவேன்னு சொல்லிட்டு அது ஈவினிங் ஆன அப்புறம் அப்படி பேச ஆரம்பிச்சிடும். அந்த வகையில நேற்று ஈவினிங் நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. நேற்று ஈவினிங் ஆகட்டும் நைட்டு ஓரளவு நல்லா தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. சடனா ஒரு பதினோரு மணிக்கு அப்புறம் திரும்பி ரெண்டு பேரும் தனித்தனியா உட்காந்து ரெண்டு பேரை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க ப்ரோ. காமு மாமா பொறுத்த வரைக்கும் வெளியே உட்காந்து நம்ம பாருக்கிட்ட Aurora பத்தி பேசிட்டு இருக்காங்க. Aurora பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள நம்ம விக்கல் சுக்கரம் கிட்ட உட்காந்து காம பத்தி தப்பா பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னதான் பண்றாங்க? எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பார்த்து இவங்க ரெண்டு பேருக்கு மாத்தி மாத்தி சப்போர்ட் கொடுத்து முட்டு கொடுத்துட்டு இருக்கோம் தெரியுமா. நம்ம தான் தற்குறி ப்ரோ, சத்தியமா சொல்றேன், நம்ம தான் தற்குறி. அவங்க ரொம்ப தெளிவா பண்றாங்க, அவங்க ரொம்ப தெளிவா பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா சும்மா சண்டை போடுவோம், சும்மா சும்மா சேர்ந்துப்போம். அதுல முக்கியமா நம்ம காமு மாமா சண்டை போடுறாப்புல, அடிக்கிறாப்புல, பறக்க விடுறாப்புல. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவரே போய் உட்காந்துட்டு ஒன்னும் இல்லம்மா, என்னம்மா செல்ல குட்டி, மாமா தானம்மா அடிச்சேன், ஏமா இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அவரே தடவி கொடுத்து பேசிடுறாப்புல. அந்த வகையில நேத்து நைட்டு கொஞ்ச நேரம் பேசினாங்க. அப்புறம் நைட்டு பிரிஞ்சு உட்காந்து மாத்தி மாத்தி நிறைய கதைகளை பேச ஆரம்பிச்சாச்சு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்றேன். அது மட்டும் இல்லாம வெளியே உட்காந்து ஒரு கும்பல் ஒரு பன்னெண்டரைக்கு அப்புறம் நினைக்கிறேன், ஒரு ஒரு மணி இருக்கும், ஒரு கும்பல் உட்காந்து சபரியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. சபரி வீட்டுக்குள்ள சும்மா தான் இருக்கான், சபரி டிராமா போடுறான், சபரி ரொம்பவே ஃபேக்கா இருக்கான், சபரி ஆவுன்னா எல்லாருக்கான கண்டென்ட்டுக்குள்ள வந்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றான்னு சொல்லி சபரியை தூக்கி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. என்னடா இது சபரி எடுத்து போட்டு திடீர்னு அடிச்சிட்டு இருக்கீங்க, ஏடா சபரி எதுக்கு இருக்காரு ஏன் இருக்காருன்னு தெரியாம வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காரு. அவரை பேசி பேசி நீங்களே டாப் ஃபைவ் கொண்டு வந்துருக்கீங்க போலயா. சேனலே ஆல்ரெடி யோசிச்சுட்டு இருக்காங்க சபரி எப்படி மேலே தூக்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இவங்களே பேசி பேசி சபரியை மேலே கொண்டு வந்துருவாங்கன்னு எனக்கு தோணுது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்றேன். அது மட்டும் இல்லாம வீடியோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன். ஏங்க நேற்று நைட்டு ஏங்க போட்டு என்ன பாடாப்படுத்திட்டீங்க? இந்த வியானா பொண்ணை வந்து அந்த ஓட் லிஸ்ட்ல ஏத்தலையாம்ப்பா ஹாட் ஸ்டார்ல. அதுக்கு பிடிச்சி போட்டு ப்ரோ வியானா எவிக்டா, வியானாவை காணும் ப்ரோ, வியானா போட்டோ இல்ல ப்ரோ, என்னன்னு பாருங்க ப்ரோ, அது கொஞ்சம் பேசுங்க ப்ரோனா நான் எங்கிட்ட போய் பேச? நான் என்ன ஜியோ ஹாட் ஸ்டார் ஓனருக்கான நம்பரை வச்சிருக்கானே என்ன அவருக்கு ஃபோன் பண்ணி ஐயான்னு சொல்லி பேசுறதுக்கு? அது மட்டும் இல்லாம இப்ப வியானாக்கான போட்டோ வந்து ஹாட் ஸ்டார்ல வந்தா மட்டும் நீங்க ஓட்டு போட போறீங்களா என்ன? அது எதுவும் பண்ண போறது இல்ல. அப்புறம் ஏன் அவ்வளோக்குள்ள பதட்டம்னு கேட்கிறேன். அவ்வளவு பதட்டம். நேற்று நைட்டு போட்டு என்ன கொலையா கொண்டாங்க ப்ரோ. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேரை சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம காமு மாமா Aurora இவங்க ரெண்டு பேருக்கான டாபிக்கை பத்தி பார்க்கணும்னா இந்த ரெண்டு பேருமே சில்லற வேலையை தான் வீட்டுக்குள்ள பார்த்துட்டு இருக்காங்க. நான் கூட முன்னாடி கொஞ்சம் அரோராக்கான அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிச்சேன் ப்ரோ. சரி ஓகே, அந்த பொண்ணு கொஞ்சம் பியூரா தான் இருக்கு போல. ஏன்னா அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட கொஞ்சம் க்ளோஸா பழகிட்டா. பட் இப்போ கொஞ்சம் தள்ளி வர முடியாம தவிச்சிட்டு இருக்கா போல. அதனால தான் ரிட்டன் ரிட்டன் வந்து காமுகிட்டே பேசிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அவன் அவளுக்குள்ள அடிச்சு அவமானப்படுத்தினதுக்கு அப்புறம் கூட திருப்பி ஈவினிங் போய் உட்காந்துட்டு உன்னை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு வருது, உன்கிட்ட பேசாம என்னால இருக்க முடியாது, அது உனக்கு தெரியும்லாடா, அப்புறம் ஏன்டா இப்படி பண்ற, ஏன்டா என்னை வச்சு நீ காமெடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு Aurora போயிட்டு பேசியாச்சு. உடனே காமு மாமாவும் அதான் உனக்கு தெரியும்லாடி, நீ வந்து ஆதிரை கூட பேசாதடி, நீ ஆதிரை கூட சேர்ந்தாலே சரியில்லடி, நீ உனக்கான கேம் ஆடுறி, நீ எப்பவும் போல எனக்கு ஃப்ரெண்டாவே இருடின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசியாச்சு. சரி பேசினவங்க இப்படியே இருந்து தொலைவாங்கன்னு பார்த்தா கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். ரெண்டு திருப்பி பிரிஞ்சு உட்காந்து பேசிட்டு இருக்கு. அதுல நம்ம காமு மாமா வெளியே உட்காந்து Aurora பத்தி என்ன சொல்றாப்லனா, அவ வந்து ஒரு நேரம் நல்லா பேசுறா, இன்னொரு நேரம் ரொம்ப டிஃப்ரெண்டா பேசுறா, அவ ஒரு நேரம் ஃப்ரெண்டா தான் பேசுறேங்க, ஆனா சடனா பார்த்தா தள்ளி போய் இருந்துட்டு வாங்க போங்கன்னு சொல்லிட்டு இருக்கா, அவன் ஆதிரை கூட சேர்ந்துட்டா, இதுக்கப்புறம் அவ அவளோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவையில்ல, பேசினா பேசு பேசாட்டி போன்னு சொல்லிட்டேன், பேசினா நான் பேசுவேன், இல்ல இதுக்கப்புறம் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு காமு மாமா பயங்கரமா சீன் போட்டுட்டு இருந்தாப்ல. பட் காமு மாமாக்கான சீன் வந்து அதிகபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் இல்ல மூணு மணி நேரம் தான். அதுக்கப்புறம் திருப்பி அரோராட்ட போய் உட்காந்து பேசிடுவாப்ல. அந்த வகையில வெளியே உட்காந்து நம்ம காமு மாமா Aurora பத்தி இப்படி பேசிட்டு இருக்காப்ல. இதுல பாருக்கான ஆட்டத்தை பார்க்கணுமா, அப்பா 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 நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டாங்களாம்ப்பா, நேத்து நைட்டு ஆட்டத்தை பார்க்கணுமே, ஒரே ஆட்டமா இருக்கு. அதாவது அணைய போற விளக்கு பிரகாசமா எரியுன்னு சொல்லுவாங்க, இது ரொம்ப பிரகாசமா எரிஞ்ச மாதிரி இருக்கு. பார்த்து பன்னெண்டாவது வாரத்துல தூக்கி வெளியே போட்டுற போறாங்க. ஏன்னா சேனல் என்ன வேணா பண்ணுவாங்க, சேனல் என்ன வேணா பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. அந்த வகையில காமு Aurora பத்தி எப்படி பேசிட்டு இருக்காப்லையா, உள்ள பார்த்தா நம்ம Aurora விக்கல் சிக்கரம்ட்ட அவன் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்கான், அவன் சில நேரங்களில் என்கிட்ட நல்ல அன்பு காமிக்கிறான், ரொம்ப பாசமாக இருக்கான், சில நேரங்களில் நான் சொல்லாத விஷயத்தெல்லாம் நான் சொன்னேன்னு சொல்லி என்னை வச்சு அடிச்சிட்டு இருக்கான், அவங்ககிட்ட பேசி எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா ஒரு நேரம் நல்லா ஃப்ரெண்டாக பேசி எனக்குள்ள இருக்க ஃபீலிங்ஸ் எல்லாம் அவன் ஷேர் பண்ணி எடுத்துக்கிறான், எடுத்துட்டு அந்த அதை வச்சே என்ன அட்டாக் பண்றான், அதை வச்சே போட்டு குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்கான். அந்த துஷார் மேட்டர்ல எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, எனக்கு என்ன பண்ணேனே தெரியல, ஆனா அவங்ககிட்ட பேசாம இருக்க முடியல, பேசாம இருந்தா கொஞ்சம் பயமாவும் இருக்குன்னு சொல்லிட்டு Aurora கடந்து உழம்பிட்டு இருக்காங்க. இதுல நம்ம விக்கல் சிகரம் சிம்பிளா ஒன்று சொல்லிட்டாப்ல, நீ ஃப்ரெண்டா இரு இல்லாம போ, அதெல்லாம் உனக்கான இஷ்டம், ஆனா கொஞ்சம் சேஃபா இருந்துக்கோ, அது மட்டும் இல்லாம பிசிக்கல் அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோ, நீ ரொம்ப ஃப்ரீயா விட்ட மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ரொம்ப ஈஸியா உன்னை ஹேண்டில் பண்றான் எல்லா விஷயத்துலயுமே. காமோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியா வந்து பிசிக்கலி உன்னை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அது கரெக்ட் கிடையாது. அந்த பவுண்டரிஸை கரெக்டா செட் பண்ணிக்கோ, செட் பண்ணா உனக்கு நல்லது, இல்லை நீ இப்படி ஃப்ரீயா விட்டனா அது உனக்கான விருப்பம்னு சொல்லிட்டு விக்கல் சிகரம் சொல்லிட்டாப்ல. ஏன்னா அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயத்துல ரொம்ப ஃப்ரீயா இருக்கு, யார் வேணா தூக்கிட்டு போலாம், யார் வேணா பிடிச்ச வச்சு எங்கேயா கொஞ்சம் அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீ டைப்பா இருக்கு அந்த பொண்ணு, ஓகேவா. அந்த விஷயத்துல விக்கல் சிகரம் ரொம்ப தெளிவா அட்வைஸ் கொடுத்துட்டாப்ல, உனக்கான விஷயத்த நீ கொஞ்சம் சேஃபா பாத்துக்கோ, நீ கொஞ்சம் கிளியரா இருந்துக்கோன்னு சொல்லிட்டு. இதுல நம்ம Aurora என்ன சொல்றாங்கன்னா, ஆமா இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கிளியரா இருக்க போறேன், இதுக்கப்புறம் நான் வந்து பெருசா பேச மாட்டேன், நான் கொஞ்சம் தள்ளி இருக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா தள்ளி இருந்தால் தான் எனக்கான கேம் சரி வரும். ஏன்னா எனக்கு வந்து ஃபேமிலி ரவுண்ட் வரத்துக்கு இருக்கணும், ஃபேமிலி ரவுண்டு இல்லை எனக்கு வந்து பன்னெண்டாவது வாரம் பதிமூணாவது வாரத்துக்கு வரத்துக்கு வீட்டுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா ப பதினோராவது வாரத்தில் ஃபேமிலி ரவுண்டு வரும், அப்போ என்னோட ஃப்ரெண்டை நான் பார்க்கணும், அதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். அடுத்ததாக துஷாருக்கான ரீஎன்ட்ரி நான் வெயிட் பண்ணுறேன். துஷார் ரீஎன்ட்ரி வரும்போது துஷார் அப்படியே இந்த கதவு வழியாக வரும்போது நான் துஷார்னு சொல்லிட்டு ஓடி போய் கெட்டி பிடிப்பேன். அவன் வந்து வேற எதுவுமே சொல்ல வேண்டாம், Aurora அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் மட்டும் போதும், நான் அங்கேயே செத்துருவேன்னு சொல்லிட்டு பெரிய புனிதமான காதல் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இருந்தது வீட்டுக்குள்ள ரெண்டு வாரமோ மூணு வாரமோ, எனக்கு தெரிஞ்சு மூணு வாரம் நினைக்கிறேன். மூணு வாரம் வீட்டுக்குள்ள அங்கே எங்கேயும் சுத்துனீங்க. அதுல எனக்கு தெரிஞ்சு கடைசி ஒன்றரை வாரம் தான் உங்களுக்கான ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு மாதிரி ஹைக்கு போச்சு. நீங்க போயிட்டு உட்கார வச்சு பெருசா இருக்கா சிறுசா இருக்கா கழுவுமா வெட்டா இருக்கான்னு சொல்லி கன்றாவியா பேசிட்டு இருந்தீங்க. ஒரு நாள் அவனை கக்கூசில் இழுக்க வர ட்ரை பண்ணீங்க. ஆ அப்படி இருக்கும்போது இது என்ன புனிதமான காதலான்னு கேட்குறேன். இது என்ன வகையான காதல்? துஷாரை பார்க்கணுமா? அவன் வந்து வெறுமணிக்கு Aurora ன்னு சொன்னா மட்டும் போதுமா, இவங்க அங்கேயே செத்துருவாங்களாம். புரியல காய்ஸ், இது என்ன இலவுன்னே எனக்கு சத்தியமா புரியல காய்ஸ். இது எங்க போய் நிற்க போகுதுன்னு தெரியல. இதுக்கு தான் சொன்னேன் பிக் பாஸ்ட்ட ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் அந்த பையனுக்கு வாய்ப்பு கொடுத்து வீட்டுக்கு அனுப்புனீங்கன்னா அவன் பேச வேண்டிய விஷயங்களை பேசிட்டு வந்துருவான். ஏன்னா வீட்டுக்குள்ள போன ஸ்பீடுக்கு அவன் சொல்லிடுவான். ஏன்னா அவன் வெளியவே கேப்ஷன் போட்டுட்டான், போஸ்ட்டை போட்டு ஒரு கேப்ஷன் போட்டான், பூனையை பார்த்தேன் பாதையை மறந்தேன்னு சொல்லிட்டு. அப்போ கண்டிப்பாக வீட்டுக்குள்ள போனால் ஹாய் Aurora அப்படின்னு சொல்லி கையை மட்டும் கொடுத்துட்டு ஹக் பண்ணாமல் நடந்து போயிடுவான். அங்கேயே நம்ம Aurora அவ்வளோதான், என்னை விட்டுருக்கேன் ஐயா நான் வீட்டுக்கு போறேன் சொல்லிட்டு எகிரி குதிச்சு வெளியே ஓடி வந்துருவாங்க. ஸோ மொத்தத்தில் வீட்டுக்குள்ள துஷாரை விட்டிங்கன்னா நல்லா இருக்கும். பட் இப்போ விடாதீங்க, இப்போ விட்டால் சரிப்பட்டு வராது. இந்த ஃபேமிலி ரவுண்ட்லாம் முடிஞ்சு அந்த டிக்கெட்டு ஃபினாலில் முடிஞ்சு கரெக்டாக அந்த பணப்பெட்டி எப்போ விடுவீங்கல்ல அந்த டைமில் கரெக்டாக விட்டிங்கன்னா அந்த ரெண்டு வாரம் கொஞ்சம் வீட்டுக்குள்ள ஆட்டம் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் அவன் கொஞ்சம் கிளியராக இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளியே போட்டிருக்க போஸ்டெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. லவ் you பொண்டாட்டி அப்படின்ற மாதிரிலாம் போட்டு வச்சிருக்கான். எதுக்கு போட்டு வச்சிருக்கான்னு தெரியல. அந்த பாட்டுக்கு போட்டு வச்சிருக்கானா இல்லை எதையா குத்தி இல்லை ஏதாச்சும் குத்துற மாதிரி போட்டு வச்சிருக்கானா என்ன எளவோ தெரியல. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அந்த வகையில் இந்த டாப்பிக்கை பேசிய வேஸ்ட் ப்ரோ. இந்த ரெண்டு பேரை பற்றி இதுக்கப்புறம் பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், பேச வேண்டாம், ஓகேவா? அடுத்ததா சபரிக்கான டாபிக். சபரி என்னன்னு தெரியல ப்ரோ. நேற்று நைட்டு திடீர்னு பிடிச்சி போட்டு எல்லாரும் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம பாரு, காமு மாமா, அமித், வினோத் இந்த நாலு பேர் சேர்ந்து சபரியை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. சபரி வந்து எல்லாருக்கான டாபிக் உள்ளே வருவான், சும்மா சும்மா வந்து அங்க இருந்து ஏதாவது பேசிட்டு அப்புறம் நம்மளவே திருப்பி வந்து அடிப்பான். அப்ப எப்பவுமே அப்படித்தான். அது மட்டும் இல்லாம அவங்ககிட்ட போய் ஏதாவது ஒன்று கேட்டா அதுக்கு ஆன்சர் கொடுக்க மாட்டான். உடனே ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சொல்லிட்டு எங்கேயாவது தள்ளி போயிட்டு அப்புறம் அந்த விஷயத்தை ரொம்ப யோசிச்சு அப்புறம் வந்து நம்மகிட்ட ஏதாவது பேசுவான். இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கான். அவன் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கானே தெரியல, அவன் யாருக்காண்டி கேம் ஆடுறான்னு தெரியல, அவன் வந்து சும்மா உட்காந்துருக்கான் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு சபரியை பிடிச்சி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. சும்மாவே சபரியை சேனல் ப்ரொமோட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் புஷ் பண்ணி மேலே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இவங்களும் சேர்ந்து இப்படி அடிச்சாங்கன்னா அது சபரிக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷன் ஆகும். கண்டிப்பா சொல்றேன், அது சபரிக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷன் ஆகும். அது தெரியாம இவங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படி அது தெரியாம உட்காந்து சபரி சும்மா இருக்கான், சபரி ஒன்றும் பண்ணல, சபரி இப்படித்தான் இருக்கான், சபரி அப்படித்தான் இருக்கான், அவன் டாஸ்க்குன்னு வந்து ஆப்போசிட் டீமுக்கு சப்போர்ட் பண்றான், சொந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கான்னு சொல்லிட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பொறுத்தவரைக்கு இவங்க எல்லாருமே சபரியை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு அதுதான் நடக்குது, ஓகேவா? அதுல முக்கியமா அமித் அவர்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, புதுசா அந்த கூட்டத்துக்கு கூட சேர்ந்துருக்காப்புல. அமித் அண்ணே கான வீட்டு தலையை கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இருந்து சரியா பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லாட்டினா மக்கள் பிடிச்சி போட்டு அடிச்சிருவாங்க. ஆல்ரெடி மக்கள் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க முக்கியமா சேரக்கூடாத கேங் கூட சேர்ந்து உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க வந்து சே ஸோ இந்த இடத்துல உட்காந்து நீங்க பேசவே கூடாது நியாயப்படி. ஏதோ உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, இருந்தாலும் மக்கள் ஓகேன்னு விட்டுருக்காங்க. கரெக்டாக கருத்துக்களை பேசிட்டு கரெக்டாக பண்ணீங்கன்னா ஓகே. இல்லை மக்கள் வந்து வரட்டாம ட்ருன்னு சொல்லி ஓட்டுகளை போடாம வெளியே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, அமித்துக்கான கேப்டன்சியை பத்தி உங்களுக்கான கருத்து என்னவா இருக்கு? அண்ட் சபரியை பத்தி இவங்க எதுக்கு பேசிட்டு இருக்காங்க? அண்ட் அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள காமு மாமா, Aurora இவங்க ரெண்டு பேருக்கு பத்தி உங்களுக்கான கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.